வால்முனி, செம்முனி, ஜிடாமணி, கருமுனி, மாயமுனி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி பேசுறியா ஐயா. நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். உங்க குடும்பத்துல வந்து 4 பேர், கணவன் மனைவி 2 குழந்தைங்க இருக்கா?
ஆமாங்க.
ஆக மொத்தத்தில் வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்றீங்க.
ஆமாங்க.
30,000 சம்பளம் வாங்க, சாப்பாடு இதுக்கு சரியாகுது.
ஆ.
வருமானம் பத்தல.
வருமானம் அதான் பத்த மாட்டேங்குது ஐயா.
வாங்கின கட்ட குடும்பம் வட்டி கட்ட நகை கட்டு போட்டும் இல்ல.
சேலரிக்கு
கையில பணம் தங்கல.
கடனுக்கு கையில பணம் இல்லை.
உங்க வீடு வாசல் அமையல இது வரலாம்.
ஆ.
வீடு கட்டுன்னு ஆசைப்படுறீங்க, எதுவும் அமையல.
வாங்கல வாங்கல ஐயா, வாங்கல.
நகை நட்டு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதுவும் முடியல.
ஆமாங்க.
ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதுவும் முடியல.
ஆமாங்க.
ஆக மொத்தம் எண்ணங்கள் நிறைவேறல, எதுவுமே நிறைவேறல.
ஆ.
இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தீரும், இது வரலும் தீரல.
ஆ.
அதாவது இந்த நிலைமை மாறணும்.
மாறணும் ஐயா.
கையில பணப்புழக்கம் வரணும்.
ஆமாங்க. பணம் வரும்.
எடுக்கின்ற காரியம் வெற்றி பெறணும்.
ஆமாங்க.
நல்லா கேட்டுங்க. அந்த காலத்துல ரிஷிகள், யோகிகள், ஞானிகள் இருந்தாங்க, ஆன்மீகவாதிகள் இருந்தாங்க.
ஆ.
அந்த காலத்துல வந்து இறைவனுடைய அருளை எப்படி பெற்றாங்கன்னா, யாகங்கள் செய்து யோகத்துடன், ஹோமங்கள் செய்து சேமத்துடனும், தவம் செய்தோம், தியானம் பண்ணியும், அதாவது பல வகையில இறைவனை வழிபட்டாங்க.
ஆ. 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 ஆ.
உழவார பணி செய்தோம், அன்னதானம் செய்தோம், இறைவன் மேல வந்து பற்று கொண்டோம்.
ஆமாங்க.
தேவாரம், திருவாசகம் இது போன்று பல நூல்களை இயற்றியும் இறைவனுடைய புகழப்பாடியும் அந்த 63 நாயன்மாரும் சரி, 12 ஆழ்வார்களும் சரி, அந்த திவ்ய பிரபந்தத்தின் மூலியமாகவும் அந்த தெய்வத்துடைய அருளை பெற்றுதான் மக்களுக்கு நல்லது செய்தாங்க.
ஆமாய்யா. ஆ. ஆ, சரிங்க.
அதே போன்று நான் 3500 கோயிலுக்கு மேல திருப்பணிகள் செய்து சிலைகள் தந்து அண்ணா செய்து கும்பாஷம் பண்ணிருக்கேன். கொடுக்கறதுல உலக சாதனை படிச்சிருக்கேன். கொடுக்கறதுல
ம்.
ஐயா நான் வாங்குறதுல கிடையாது. எல்லா ஜோசியும் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, ஐயா உங்களுக்கு கழுப்பு வச்சுக்கிறாங்க, சூனி வச்சுக்கிறாங்க, செய்தி வச்சுக்கிறாங்க, இத்தனை லட்சம் ஆகும், அத்தனை லட்சம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
நான் சொல்றதெல்லாம் வந்து போனா இந்த எந்திரம் வச்சு பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அது இல்லாம வந்து போனா ஆமை ஓட வச்சுங்க, இது மாதிரி பல வகையில ட்ரிக்ஸா, அதாவது மக்களை எப்படிலாம் அது பிரெயின் வாஷ் பண்ண முடியுமோ அது மாதிரிலாம் வியாபாரம் பண்ணுவாங்க. அது மாதிரி ஜோசி நான் கிடையாது. நல்லா கேட்டுங்க.
சரி, சரிங்க சரிங்க.
நான் செய்யறது மொத்தம் முழுக்க முழுக்க இறை பரிகாரம் தான்.
ஆ.
ஏதாவது ஒரு நான் ஐயா நான் அதை பண்றேன் இதை பண்றேன் அப்படின்னா நிச்சயமா பாருங்க, என்ன கேள்விப்பட்டுக்க மாட்டீங்க. எல்லாமே சிலையே தான் இருக்கும்.
ஆ.
யாக சமான், பூஜை பொருள், அன்னதானம், இது மாதிரி தெய்வ இறை பரிகாரம்.
சரி.
இந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க, கோயிலுக்கு போங்க, இந்த யாகம் செய்யுங்க, இந்த ஹோமம் செய்யுங்க, எல்லாமே இந்த இறை பரிகாரமாக தான் இருக்கும்.
ஆ. சரிங்க.
ஐயா உண்மையே இல்லையா? நாம என்ன பார்த்தீங்களா டிவியில பார்த்தீங்களா இல்லையா?
பார்த்தேன் ஐயா.
நான் சொல்றது உண்மைதானே?
உண்மைதான் ஐயா.
நான் இத்தனை லட்சம் அத்தனை லட்சமா கேட்டேன்?
இல்ல இல்ல, சொல்லல ஐயா.
இது மாதிரி மற்ற ஜோசியர்லாம் என்ன செய்வாங்கன்னா, இத்தனை லட்சம் கொடுங்க, இதை பண்டிகை செய்ய கழுப்பு எடுக்கணும், சூனி எடுக்கணும், வைப்பு வச்சுக்கிறாங்க, மருந்து வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேங்கெல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது மாதிரி உங்களுக்கு புதையல் எடுத்து தரேன், அது மாதிரி ஒரு கேங் இருக்குது.
ஆ
அது மாதிரி ஒரு திருட்டு கும்பல் இருக்குது.
சரி சரி
ஆன்மீக இந்த பேரை சொல்லி மக்களை ஏமாத்துற ஒரு கும்பல் இருக்குது.
சரி சரிங்க.
அதாவது வாதாபி இல்வலவன் ஒருத்தர் இருந்தாங்க, ரெண்டு அரக்கர்கள் இருந்தாங்க. அந்த வாதாபி இல்வலவன் மாதிரி நடக்கிறாங்க ஆன்மீக இந்த பேரை வச்சுன்னு.
ஆ
அவங்க என்ன செய்வாங்கன்னா, வருவாங்க, ஆன்மீகவாதியெல்லாம் சாப்பாடு போடுவாங்க. அவன் வாதாபின்றவன் வந்து போனா ஒரு ஆடு உருவம் எடுத்து அதை நான் வெட்டாலும் செத்தாலும் திருப்பி பழக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வரம் கேட்பான்.
சரி சரி சரி.
அந்த வரத்தை தவறாக பயன்படுத்தின்னு அது கறியை சமைச்சு போடுவான் எல்லா ரிஷிகளுக்கும் யோகிக்கும். அவங்க சாப்பிட்ட உடனே வாதாபி வெளியே வருவான், வயிற்று கிருஷி வெளியே வருவான் அந்த ஆடு.
ஆ
அது மாதிரி நீ ஆன்மீகம் எல்லா வயிற்று கிருஷியும் வெளியே வரான், எல்லாரும் ஏமாத்துறான், சாவடிக்கிறான் ஆன்மீகவாதிகள், எல்லா குடும்பத்தையும் கெடுக்கிறான்.
ஆ சரி.
அது மாதிரி ஆன்மீகவாதி நான் கிடையாது.
ஆ சரி சரி
நான் மக்களுக்காக சேவை செய்யற ஆன்மீகவாதி.
சரிங்க சார்.
நான் 3500 கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிங்க.
ஆ
நான் 3500 கோயில், ஒரு கோயில் ரெண்டு கோயில் கிடையாது.
ஆ சரிங்க.
3500 கோயில் சிலை கொடுத்து, யாக சாமான் கொடுத்து, அன்னதானம் கொடுத்து கும்பாபிஷேகம் பண்ணிங்க, கோபுர கலசம் கொடுத்து.
ஆ சரி சரி
அதனால தான் நான் சொல்ற ஜோசியம் பழகிது, செய்கின்ற பரிகாரம் வேலை செய்யுது.
சரிங்க.
அதே மாதிரி நீங்க வண்டி வாகனம் காரு பங்களா வசதி வாய்ப்பு வரணும்னா உங்களுக்குள் ஒளிந்திருக்கும் அதிர்ஷ்டத்தை வெளிப்படுத்தி வெற்றி பெற்றா ஜோதிடமே.
ஆ ஆ
என்னை வந்து சந்திங்க,
ஆ சரிங்க ஐயா.
பெரிய மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி தரேன். போதுமா?
ஆ சரிங்க.
காலத்தை நேரத்தை வீணா கழிக்காதீங்க.
ஆ சரிங்க சார்.
இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தீரும் தீராது.
ஆ சரிங்க.
நீங்க பட்ட கஷ்டம் உங்க பசங்க படக்கூடாது.
ஆ ஆ ஆ இல்லை இல்லை, பசங்க நல்லா வாழணும். அதுதான்.
நல்லா வரணும். ஓகே, நான் பண்ணி தரேன். போதுமா?